மிதுன ராசி நேயர்களே, புதனின் ஆதிக்கத்தில் பிறந்த உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எப்படி இருக்கும் என பார்க்கின்ற பொழுது, தனக்காரகன் சொல்லக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஆண்டு தொடக்கத்தில் விரயஸ்தானமான பனிரெண்டாம் வீட்டில் சஞ்சாரம் செய்கிறார். மே பதினாலு முதல் திருக்கணித பஞ்சாங்கப்படி ஜென்ம ராசியில் சஞ்சாரம் செய்ய உள்ளார். குரு பகவான் பன்னிரண்டு மற்றும் ஜென்ம ராசியில் இந்த ஆண்டு முழுவதும் சஞ்சாரம் செய்ய இருப்பதால் பண விஷயத்தில் மிகவும் சிக்கனத்தோடு இருக்க வேண்டும். எதிலும் சற்று கவனமாக இருப்பது, கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் மிகவும் எச்சரிக்கையாக இருப்பது மிக மிக நல்லது. வரவுக்கு மீறிய வீண் செலவுகள் ஏற்படும். கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் எச்சரிக்கையாக இருப்பதுதான் மிக மிக சிறப்பு. அடுத்து குறிப்பாக உங்கள் ராசிக்கு ஆண்டு தொடக்கத்தில் ஒன்பதில் சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் தொழில் ஸ்தானமான பத்தாம் வீட்டில் சனி பகவான் சஞ்சாரம் செய்ய உள்ளார். சனி பத்தில் சஞ்சாரம் செய்ய இருப்பதால் தொழில் வியாபாரத்தில் மிகவும் எச்சரிக்கையோடு செயல்பட வேண்டிய நாட்களாக இருக்கிறது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் எந்த ஒரு விஷயத்திலும் சற்று முன்னெச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டும். தொழில் வியாபாரத்தில் கிடைக்கும் வாய்ப்புகளை சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். சின்ன வாய்ப்பை கூட உதாசீனப்படுத்தாமல் சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டால் விரைவில் ஒரு சில அனுகூலங்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்பானது உங்களுக்கு உண்டு. ஒரு சில விஷயங்களில் வேலையாட்களை நம்பாமல் எதிலும் நீங்கள் நேரடியாக இருந்து செயல்பட்டால்தான் போட்ட முதலை எடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படும். உத்தியோக ரீதியாக பார்க்கின்ற பொழுது வேலை பளு சற்று கூடுதலாக இருக்கும். வேலை பளு கூடுதலாக இருந்தாலும் அனைத்தையும் சமாளிக்கக்கூடிய ஒரு பலமானது உங்களுக்கு உண்டு. குறிப்பாக வேலை பளு உங்களுக்கு இருந்தாலும் அந்த வேலை பளுக்கான நீங்கள் செய்யக்கூடிய பணிகளுக்கான சன்மானமானது கரெக்டான நேரத்தில் கிடைக்கிறதுனால எதையும் சமாளிக்க முடியும். அடுத்து குறிப்பாக அதிகாரியிடம் வீண் வாக்குவாதங்கள் செய்யாமல் எதிலும் சற்று அனுசரித்து செல்வது, அதிகாரியிடம் வீண் வாக்குவாதங்கள் செய்யாமல் சற்று அனுசரித்து செல்வது நல்லது. சில நேரங்களில் மற்றவர்களுடைய பணியும் நீங்கள் சேர்த்து செய்ய வேண்டிய ஒரு நெருக்கடியான நிலை இருக்கும். அதனை பற்றி கவலைப்படாமல் உங்கள் பணியில் நீங்கள் சற்று கவனத்தோடு இருந்தால் ஒரு வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகளானது உங்களுக்கு உண்டு. அடுத்து குறிப்பாக கணவன் மனைவியிடையே விட்டு கொடுத்து செல்வது நல்லது. சில நேரங்களில் குடும்ப உறுப்பினர்களுடைய ஆதரவானது மிக மிக சிறப்பாக இருக்கும். பிள்ளைகள் வழியில் மேற்கு பிறகு உள்ள காலங்களில் ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு இனிய நிகழ்வுகள் நடக்கும். ஆண்டு தொடக்கத்தில் நாலில் கேது பத்தில் ராகுவாக சஞ்சரிக்கக்கூடிய சர்ப்ப கிரகங்கள் பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு பிறகு திருக்கணித பஞ்சாங்கப்படி ஏற்படக்கூடிய ராகு கேது பயிற்சியின் காரணமாக கேது பகவான் உங்கள் ராசிக்கு மூணாம் வீட்டிலும் ராகு பகவான் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் வீட்டிலும் சஞ்சாரம் செய்ய இருப்பதால் குரு சனி சஞ்சாரம் சாதகமற்று இருந்தாலும் ராகு கேது சஞ்சாரத்தால் வெளியூர் வெளி மாநிலங்கள் மூலமாக வெளியூர் தொடர்புகள் மூலமாக ஒரு சில ஆதாயத்தை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் உங்களுடைய தனித்திறமை காரணமாக எதையும் சமாளித்து அடைய வேண்டிய இலக்கை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் உங்களுக்கு ஏற்படும். குறிப்பாக அதிக முதலீடுகள் கொண்ட செயல்களை முடிந்தவரை தவிர்ப்பது நல்லது. அப்படி செய்ய வேண்டிய ஒரு கட்டாயம் இருந்தால் உங்கள் பேரில் செய்வதை விட ஒரு மனைவி பேரிலோ பிள்ளைகள் பேரிலோ மற்றவர்கள் பேரிலோ செய்வதுதான் நல்லது என்றாக. அடுத்து முதலீடுகள் செய்கின்ற போது கூட சற்று கவனத்தோடு இருக்க வேண்டிய நாட்களாக வருகின்ற நாட்கள் உங்களுக்கு இருக்கிறது.